ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு பயிற்சி 3.2 மேற்சிந்தனை கணக்குகளில் 13வது கொஷினும் 14வது கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 13வது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட வீட்டின் படத்தை உற்று நோக்கி நிழலிடப்பட்ட பகுதியின் மொத்த பரப்பளவை காண்கன்னு கேட்டிருக்காங்க. நிழலிடப்பட்ட பகுதி பார்த்திங்கன்னா இது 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 இது, புரிஞ்சுதுங்களா? அப்போ இதில் பாருங்கள், இது சதுரம் வடிவத்தில் இருக்குது, இது செவ்வகம் வடிவத்தில் இருக்குது, இது பாருங்கள் செங்கோண முக்கோண வடிவத்தில் இருக்குது, ரெண்டு இருக்குது. அப்போது நம்ம இதுக்கு ஃபார்முலா எழுதி பரப்பளவு ஃபார்முலா எழுதி நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு. அப்போது இது பாருங்கள், இது செவ்வகமா? அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு கூட்டல், அதுக்கப்புறம் பாருங்கள் இது சதுரமா? அப்போது சதுரத்தின் பரப்பளவு கூட்டல், அதுக்கப்புறம் பாருங்கள் செங்கோண முக்கோணம் இருக்குது. ஆனால் செங்கோண முக்கோணம் பார்த்தீங்கன்னா இது ஒன்று இது ரெண்டு இருக்குதுங்களா? அதனால 2 பெருக்கல் செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு. பாருங்க, செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா எல் பெருக்கல் பி, சதுர அலகுகள் வரும். அதனால நம்ம எல்லாமே சேர்த்து லாஸ்ட்டாக அப்படியே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கூட்டல் சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா எஸ் பெருக்கல் எஸ் சதுர அலகுகள் கூட்டல், அதுக்கப்புறம் 2 இருக்கிறதுனால 2 பெருக்கல் செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 1/2 பெருக்கல் பி பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள் மொத்தமாக சேர்த்து நம்ம லாஸ்ட்டாக சதுர அலகுகள்னு போட்டுக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது எழுதிட்டோமா? அப்போது இது எடுத்து அப்படியே அப்ளை பண்ணுங்கள். இது செவ்வகம் தானே, அப்போது என்னது இது செவ்வகம். அப்போது செவ்வகத்தின் நீளம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இது 9, இதுலேருந்து இதில் 9, இது பார்த்திங்கன்னா 6 சென்டிமீட்டர். இது சதுரம்னால 4 பக்கமும் சமமாக இருக்கறனால அப்போ இதுவும் பார்த்திங்கன்னா 6 சென்டிமீட்டர்னே இருக்கும். அப்போ இதோட நீளம் வந்து 9 பெருக்கல் பி, அகலம் வந்து 6 சென்டிமீட்டர் கூட்டல் எஸ் சதுரம். சதுரம் பாருங்கள் 6 6ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லா பக்கமே 6 சென்டிமீட்டர் இருக்கும். அப்போ இது 3 சென்டிமீட்டர்னால் இதுவும் 3 சென்டிமீட்டர்.
பாருங்கள், சதுரம் 4 பக்கமும் 6 சென்டிமீட்டர் வந்துச்சுங்களா? அப்போது 6 பெருக்கல் 6 கூட்டல் இது 2 பெருக்கல் இது 1/2 அப்படியே போட்டுக்கோங்க, பெருக்கல் பினா அடிப்பக்கம், செங்கோண முக்கோணத்தில் பினா அடிப்பக்கம், அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னா இதுதான் கீழே இருக்கிறது. அப்போ ஒரு பக்கத்தோட எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 3. அப்போது 3 பெருக்கல் ஹெச் உயரம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 4 சென்டிமீட்டர். அப்போது 4. அப்போது இது பார்த்திங்கன்னா சதுர அலகுகள்னால் இது சென்டிமீட்டரில் சொல்லியிருக்காங்களா, அப்போது சதுர சென்டிமீட்டருன்னு வரும். அப்படி இல்லைன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயர் கூட நீங்கள் எழுதலாம். அப்போ பாருங்கள், 9 6 54 கூட்டல் 6 6 36 கூட்டல் இங்கே ஹெச்னா 4 வரும். அப்போ இது கேன்சல் பண்ணிங்கன்னா பாருங்கள், 1 2 2 2 2 4ன்னு வரும். அப்போது இது பெருக்குனிங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே 2 பெருக்கல் 3 பெருக்கல் 2ன்னு வருது சதுர சென்டிமீட்டர். அப்ப பாருங்க, 54 கூட்டல் 36 கூட்டல் 2 3 6 6 2 12. அப்ப பாருங்க, இது மொத்தமாக கூட்டினீங்கன்னா இது சதுர சென்டிமீட்டர். அப்போ இது மொத்தமாக கூட்டினீங்கன்னா பாருங்கள், இங்க கூட்டி காமிக்கிறேன். 54 36 12 கூட்டின மூணுமே 4 6 கூட்டினீங்கன்னா 10, 10ஓட 2 கூட்டினீங்கன்னா 12, மீதி 1, 1 5 கூட்டினீங்கன்னா 6, 6ஓட 3 கூட்டினீங்கன்னா 9, 9ஓட 1 கூட்டினீங்கன்னா 10. அப்போ என்ன வருது? 102. அப்போது 102 சதுர சென்டிமீட்டர், அப்படி இல்லைன்னா அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ லாஸ்ட்டாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு is equal to 102 சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 14வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? சதுர கட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள மலரின் தோராய பரப்பளவை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. இந்த கட்டத்தில் கிராஃப் பேப்பரில் கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி படம், இதுக்கு தோராய பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது தோராய பரப்பளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா முழு சதுரங்களின் எண்ணிக்கை, அரை சதுரங்களின் எண்ணிக்கை, அதுக்கப்புறம் அதிகமான பரப்பளவு கொண்ட சதுரங்களின் எண்ணிக்கைன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது அதை எடுத்து இதுக்கு ஃபார்முலா எழுதுங்க. மலரின் தோராய பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா முழு சதுரங்களின் எண்ணிக்கை கூட்டல் அரை சதுரத்திற்கும் அதிகமான பரப்பு கொண்ட சதுரங்களின் எண்ணிக்கை கூட்டல் அரை பெருக்கல் அரை சதுரங்களின் எண்ணிக்கை. அப்போ பாருங்கள், முழு சதுரங்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 10 கூட்டல் அரை சதுரத்திற்கும் அதிகமான பரப்பளவு கொண்ட சதுரங்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 5 கூட்டல் இந்த அரை அப்படியே போடுங்க, பெருக்கல் 1. அப்போது சதுர அலகுகள். அப்போ இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 15 கூட்டல் 5னா 15 கூட்டல் இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள் 1 1 1, அப்போது 1/2 சதுர அலகுகள். அப்போது இது எப்படி எழுதலாம்? 15.5 சதுர அலகுகள்னு வரும். தேர்ஃபோர் மலரின் தோராய பரப்பளவு is equal to 15.5 சதுர அலகுகள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.